எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்ப்பா?
எண்ணெய் காய்ச்ச போகிறோம். விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணெய் வந்து வீட்டிலேயே
வீட்டுக்கு தேவையான எண்ணெய் எப்போதும் வருஷம் வருஷம் கொட்டை மொத்தம் வாங்கி நம்மளே நேராக மில்லில் போய் ஆட்டிட்டு வந்து காய்ச்சி வச்சுக்கிறது.
ஆமாம்.
அது காலையிலேயே போய் ஆட்டி கொண்டாந்து வச்சுட்டேன். இதுக்கு மேலே அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் காய்ச்சி எடுக்கணும்.
இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டமுத்து. கொட்டமுத்து வந்து செக்கில் ஆட்டிட்டு வந்தது இதில் இருக்குது. இதை எடுத்து தான் வந்து கொப்பரையில் ஊற்றி காய்ச்ச போகிறோம். தேவையான தண்ணி 2 குடம் இருக்குது, சுத்தமான தண்ணி. எண்ணெய் இங்கே தான் காய்ச்ச போகிறோம். அடுப்புலாம் வந்து ரெடியாக இருக்குது. செங்கல்லாலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு தயார் பண்ணி வச்சுருக்கோம். கொப்பரை இது வந்து கொப்பரை வந்து காய்ச்சறதுக்கு இதில் ஊற்றி தான், கொப்பரையில் ஊற்றி தான் காய்ச்சணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படத்தா கட்டியிருக்கோம். படத்தா வந்து பார்த்திங்க எதுக்குன்னா இப்போ வந்து காற்று நல்லா வீசுது, அது காற்றை மறைக்கிறதுக்காக ஒரு சைடு கட்டிட்டு இங்கே வந்து அடுப்பு எரிய விட போகிறோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் காய்ச்ச போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் காய்ச்சுற வீடியோ போட்டிருப்போம். அதே தான் இப்பயும் வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான விளக்கெண்ணெயை கடையில் வாங்குறது கிடையாது, நாமளே வந்து காய்ச்சிக்கிறது. ஸோ இந்த வருஷத்துக்கான விளக்கெண்ணெயை நம்ம காய்ச்ச போகிறோம். கொப்பரையை தூக்கி வச்சாச்சு. ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம் இடிக்காமல் சமமாக வைக்கணும், நொடி இல்லாமல். ஏன்னா அப்புறம் காய்ச்சிறப்ப வந்து கீழே விழுவாத அளவுக்கு அடுப்பை வந்து சரி சமமாக வச்சுக்க வேண்டியதான். அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா பற்ற வைக்கிறதுக்கு தேவையான குச்சியெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொப்பரையை வந்து தயார் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணியை ஊற்றணும். நாங்கள் விளக்கெண்ணெய் காய்ச்சறதுக்கு முன்னாடி கொப்பரையை தூக்கி வச்சு சுத்தமான தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதி வந்த உடனே தான் அங்கே இருக்கிற நம்ம செக்குலேருந்து ஆட்டிட்டு வந்த ஆமணக்கை வந்து ஊற்றணும். இங்கே 2 இது இருக்குது பாருங்க, நல்லா மூடி வச்சுருக்கோம். 2 இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆமணக்கு ஆட்டிட்டு வந்தது செக்கில். தண்ணி கொதித்ததும் அதில் தூக்கி ஊற்றணும். அடுப்பை எரிய விட்றாங்க. அடுப்பு நல்லா எரிஞ்சு தண்ணி கொதிக்கணும். அம்மாவோட அம்மா தான் இவங்க, எங்கள் ஆயா. அவங்க தான் இன்றைக்கி வந்து மாஸ்டர். எல்லாமே இன்றைக்கி அவங்க தான். இந்த படத்தாக்கு அங்கிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காய்ச்சிரும். அப்படியே இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து அடுப்புக்கு தேவையான குச்சியை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேப்பங்குச்சி. மழை காலங்களில் ஆட்டுக்கு தலை கட்டுவோம் இல்லையா, அதில் இருக்கிற குச்சியை அப்படியே சேமித்து வச்சு இது போல் நெல் வேவிக்க, எண்ணெய் வேவிக்க, எண்ணெய் காய்ச்ச அடுப்புக்கு தேவையானப்போ இங்கேருந்து எடுத்துக்க வேண்டியதான்.
நல்லா கைத்தை போட்டு ஒவ்வொரு குடங்கியாக கொண்டுட்டு வர்றாரு அப்பா. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கிட்டு கிடுன்னு கொதிக்கிறப்ப தான் ஆமணக்கை வந்து ஆட்டிட்டு வந்ததை இதில் ஊற்றணும்.
இது பூரா எடுக்கணும் மேலே.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமணக்கோட தவிடு என்னம்மா புண்ணாக்கு இது அப்படியே ஏடா எடு, ஏன் நவுத்திட்டு இருக்க?
புண்ணாக்கு. ஏடா எப்படி எடுப்ப? ஒரே கையில எடுத்து விட முடியுமா?
அந்த தட்டோட தூக்குங்கிறேன், புரியுதா? நான்
தூக்கணும், சைடுல இருக்கிறதெல்லாம் உள்ள வந்துடாது.
இது வந்து எதுக்கு தெரியுமா மக்களே, ஃபேஷனை வச்சு மூடி இருக்குதுன்னா ஆமணக்கு ஆட்டிட்டு வந்தது சிந்தாமல் இருக்கணும்னு. இப்போ அதில் இருக்கிற பிளேட்டோட மூடினதை எடுத்துட்டு குடத்துக்குள்ளே இருக்கிறத தொட்டிக்குள்ள ஊற்ற வேண்டியதான். பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும். இதை காய்ச்ச காய்ச்ச தான் எண்ணெயாக மாறும். பார்த்தீங்கன்னா கொதிக்கிற தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிட்டு வந்த ஆமணக்கை அப்படியே ஊற்றியாச்சு. மொத்தம் எத்தனை குடமா? 1.5 குடம். ஒரு குடம் ஊற்றியாச்சு, இன்னும் ஒரு அரை குடம் இருக்குங்க. நல்லா ஊற்றினோடனே வெள்ளையாக இருந்த தண்ணியும் இதையும் கலந்ததும் அப்படியே மிக்ஸ் ஆனதும் எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து அரை குடம் தண்ணி, அரை குடம் தண்ணிங்கிற மாதிரி ஆமணக்கு நல்லா கலக்கி விட்டு கசடு கசடு எல்லாமே ஊற்றிடணும். அதுவே பார்க்க ஆயில் மெத்தமாக இருக்கு.
ம். நல்லா வெந்நீர்.
நல்லா ஊற்றியாச்சுங்க. ஆட்டிட்டு வந்த ஆமணக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கிற தண்ணியில் ஊற்றியாச்சு. விளக்கெண்ணெய் எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லைங்களா? பச்சை கலரில் இருக்கும். அப்படி பச்சை கலர் வர வரையும் காய்ச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்படியே கிண்டிட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிடும். அதனால் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் கிண்டிட்டுக்கிட்டே இருக்கணும்.
வச்சுருக்கீங்களே.
ஏமா கிண்டிட்டுட்டே இருக்கணும் தானே தொடர்ந்து, கையெல்லாம் வலி கண்டு போயிடும்.
ம். எரிய எரிய கையை வலி வந்து போகும். நல்லா நாலு பக்கமும் நல்லா ரவுண்டில் போட்டு கிண்டிடணும்.
அதான் ஃபுல்லாக
ஃபுல்லாவே
விடாமல் கிண்டிட்டுட்டே இருக்கணும்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 4, எப்படியும் குறைஞ்சபட்சம் 8, 9, 10 மணிக்குள்ளனாலும் முடிஞ்சிடும். இவ்வளவும் வந்து சுண்டணும்னாம்மா.
சுண்டணும் நைஸா.
இவ்வளோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கொப்பரைக்கு நெருக்கி இருக்குது. இதெல்லாம் சுண்டி ஆயிலாக வர வரையும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
கிண்டிட்டு இருக்கணும்.
நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பொங்கும், பால் பொங்குற மாதிரி பொங்கும். எரிய விட எரிய விட அப்படியே பார்த்தாலே தெரியும், மேலே ஆடை போல் அப்படியே பொங்கி வரும். எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுவெல்லாம் வந்து தண்ணிக்கு வந்துருச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அன்னக்குடியில் வச்சுருக்கோம், குடிச்சிருச்சு. அப்பாவுக்கு இது ஒரு வேலை. அப்பா வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு உனி பார்ப்பார்.
இங்க வா.
அரை மணி நேரம் ஆனாலும் ஆடை நல்லா சுத்தமாக காது இது உடம்பெல்லாம் பார்த்து தான் அனுப்பிவிடுவார்.
அது 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ அப்படியே கரண்டியை போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சி போயிடும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆள் அடுப்பை ஏறி விட்டா ஒரு ஆள் கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சி போய் கருத்து போயிடும். இந்த கொப்பரையை வச்சு எண்ணெய் காய்ச்சறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு கல் இல்லை. போன வருஷம் காய்ச்சிருந்தா அந்த கல்லெல்லாம் அங்கே போட்டு இங்கே போட்டு போயிடுச்சு. என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா டக்குன்னு பார்த்தா கீழே ஒரு பில்டிங் பார், அது வந்து கான்ட்ராக்டு ஆர்ஆர். அவர்கிட்ட இது மாதிரி கல் வேணும்னா எண்ணெய் காய்ச்ச பண்ணேன். உனக்கு இல்லை கல்லா தலைவரை என்னை எடுத்து அப்படின்னாரு. உடனே 10 கல் தான் சொன்னால், ஆனால் 5 கல் சேர்த்து 15 கல் எடுத்து வச்சுக்கிட்டேன். வந்தால் அவர்கிட்ட சொல்லணும், என்ன 5 கல் சேர்த்து எடுத்தாச்சுண்ணா அப்படின்னு சொல்லி.
அதுதான் அந்த புடிசை போட்டு, அந்த புடிசை போட்டுக்கிட்டு
ஆயாவோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா குச்சி எரி விட்டுக்கிட்டே இருக்கிறது. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏம்மா நீ போய் அவனை குளிப்பாட்டி வரியா? நான் கிண்டி விட்டுட்டு இருக்கேன்.
தண்ணி போட்டு தான் குளிப்பாட்டணும்.
சரி சரி,
நீ கிண்டு வரணும், அடியே ஊற்றி விட்டுட்டுன்னா
நான் நல்லா தான் கிண்டுவேன்.
தண்ணி போட்டுட்டு வா, நக்கா நல்லா கிண்டுவான், வாயிலன்னா கிண்டுவான் நல்லா.
இன்னும் தெரியவே இல்லை.
ம்.
தெளிஞ்சாலே அதுக்கப்புறம் 2 மணி நேரம் ஆகுங்க சுண்டுறதுக்கு.
இதுக்கு மேலே தான் நம்ம நல்லா கிண்டணும்.
எடுத்துட்டு வந்த குச்சிலாம் பார்த்தீங்கன்னா முக்காலும் முடிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்பா வந்து முடிய முடிய குச்சி கொண்டுக்கிட்டே வராரு. அவத்தையே நிற்கல, வீடியோவை தான் எடுத்துட்டு இருக்கேன். எண்ணெய் காய்ச்சறதுக்காக நீ என்ன தான் பண்ண
நான் என்ன பண்ணேன், போய் எண்ணெய் ஆட்டிக்கிட்டு வந்தேன். எண்ணெய் காய்ச்சி தண்ணி போய் எடுத்துகிட்டு வந்தேன். பட்டா கட்டி வச்சுருக்கேன், குச்சி அள்ளியாந்து போட்டிருக்கேன், கல் கொண்டாந்துருக்கேன். கல்லே இல்லைன்னு அப்புறம் நம்ம கான்ட்ராக்டுக்கார பிடிச்சி கல் வாங்கி வந்து வச்சுருக்கேன். இன்னும் என்ன பண்ணேன் எண்ணெய் காய்ச்சி?
கேட்டேன்.
நீ என்ன பண்ணியிருக்க?
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு வேறு ஒன்றும் பண்ணிவிடாது. இப்போ நிற்கிறவங்க தண்ணி கேட்டால் கொடுத்துருவாங்க கொண்டாந்து.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொழுது ஆயிடுச்சு. ஆட்டுக்கு வந்து சோளம் போடணும். தம்பி போடுறான் பாருங்க. இங்கிட்டுப்பா, அள்ளி போடுறோம். வா வா. இது போட்டோம்னா அதுவே பொறுக்கி தின்னுடும். ஏ முட்டி போடும்.
கிட்ட கூடாது, அந்த பெரியவங்க நிற்கும் தானே.
ஆ மக்க போய் உள்ள. ஆடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட சோளத்தை வந்து அப்படியே பொறுக்கி தின்னுடும். அப்பா எங்கம்மா போயிருக்கு?
ஐயோ, அங்கே போனது தோணு, எங்கே போனது தெரியல.
பார்த்தீங்கன்னா லைட்டாக பச்சையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா மக்களே, ஓரளவு தெளிய ஆரம்பிச்சிருச்சு எண்ணெய். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும்லம்மா.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கணும்.
நல்லா பச்சையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு எண்ணெய்.
செல்லு இல்லை இதில் போட்டுறாத.
செல்லெல்லாம் போட மாட்டேன். வா. வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொழுது ஆயிடுச்சு. ஆட்டெல்லாம் கொட்டாகையில் விட்டு பட்டியில் சாத்த வேண்டியதான். வா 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 வா. இங்கே இங்கே இரு. இங்க வா. அங்கே எங்கே போற? கொட்டாவில் போ. வாங்க. ஹடி வாங்க. ஹட். ஹட். இந்த. ஹட். உள்ள போ, உள்ள வா. ஹட். போ. ஆடு குட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியில் விட்டு சாத்தியாச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் தான் வந்து திறந்து விடுவோம். நான் லைட்டை போட்டுவிட்டா?
போட்டுவிடுறேன்.
டூ.
போட்டுக்கலாம்.
இப்போ தான் நல்லா பால் போல் பொங்கி வருது. அப்படியே மொண்டு காட்டுமா.
என்னடா கல்லு இல்லையா? அது போட்டானா கரங்குது.
இல்லை இல்லை, இவ்வளோ கசடு இருக்கு. தண்ணியாக காட்டு.
அதான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. வந்து பார்த்தீங்கன்னா டீ டைமு. ஐயா உனக்கு போதுமா டீ? போதுமா?
போதும் போதும்.
இந்தம்மா டீ. டீ டைம் எல்லாருக்கும். அப்பா தான் இன்னும் வரல. அப்படியே நம்ம கொஞ்சம் டீ எடுத்து குடிக்கலாம். எனக்கு இவ்வளோ டீ தேவையில்லை. ஆயா டீ குடிச்சிக்கிட்டே அடுப்பை எரிய கொடுத்து பாருங்க. அம்மா ஒரு கையில டீ குடிச்சிட்டு, எங்கம்மா டீயே? கீழே
டீ வச்சுக்கிட்டு ரெண்டு கையில கிண்ட வைக்குது, ஒரு கையில கிண்ட வைக்கல.
டீயை கீழே வச்சுட்டு வச்சுட்டு அம்மா கிண்டி விடுது. கீழே வச்சிருக்கா, கிண்டிடும், அப்புறம் எடுத்து குடிக்கும். என்னைய ஊத்த உட்காரவே முடியல, நீ எப்படி உட்காந்த இவ்வளோ நேரம்?
பொசுக்கி இப்போ அனல முதலே தான் உடம்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்து அதிகமாக எரியும்,
ஏ அப்பா, நீ சொல்றது சரிதான் ஐயா, குளிச்சாதான் ஏன் சரி வரும்.
அதிகமாக எரியும் இனிமே.
ரொம்ப அனல் தாங்குது ஆயா. அது வயசுக்கு பரவாயில்லைங்க, பக்கத்துலேயே உட்காந்து எரிய விட்றாங்க. பார்த்தீங்கன்னா 2 குண்டு ரெடியாக இருக்குது. இதில் தான் எண்ணெய் காய்ச்சி முடிச்சதும் ஊற்றி வைக்க போகிறோம். ரெடி ஆகிட்டே இருக்கு. எப்பா காஞ்சிருச்சா?
என்னம்மா
காஞ்சிட்டு இருக்கு.
எண்ணெய் வந்து காய்ச்சிட்டு காயை பதம் பார்க்கணும்.
ஆ
இப்போ காஞ்சிருச்சா என்னன்னு பார்க்கணும்ல.
பதானா? ஆ
அது எப்படி பதம் பார்க்கறதுன்னு சொன்னால், நல்லா கொதிச்சிட்டு இருக்குல்ல,
ஆமாம்
கொதி வரும்போது சும்மா பச்சை தண்ணி இப்படி ரெண்டு சொட்டை விட்டோம்னா அதில் சத்தம் கேட்கும், பட படன்னு கடுகு பொரியும் பார்.
ஆமாம்.
அந்த மாதிரி பொரிஞ்சாதான் எண்ணெய் காஞ்சதா தான். இல்லைன்னு சொன்னால் இப்போ மறுபடியும் இன்னும் 5 நிமிஷம் ஆகணும். பார் போட்டு காப்பேன். இன்னும் கொஞ்சம் இருக்கணும், இந்த சத்தம் இருக்கணும், சவுண்டு வரல.
ஆ சரி, தண்ணி தெளி.
அங்கே போடு.
நான் ஒரு நாலு சொட்டு தெளிச்சா அது என்ன பண்ணும்?
ஆ
ஆ பொரியுது, நல்லா பொரியுது.
அவ்வளோதான்.
ஏய் செம்மையாக பொரியுது.
இதான் பதம் பார்க்கறது.
ஆ
தண்ணி போட்டால் கடுகு மாதிரி பொரிஞ்சு சத்தம் கேட்கணும். அப்படின்னா எண்ணெய் காஞ்சி போச்சுன்னு இறக்கி வைக்கிறது தான் வேறு.
இனிமேல் இறக்குறது தான்.
ஆ
எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக காய்ச்சி முடிச்சாச்சு. சவுண்டு வந்துருச்சு. இதை வந்து நம்ம சொன்ன பாத்திரத்தில் இறக்கி ஊற்றி வைக்க வேண்டியதான்.
நான் நீ இறக்கு.
ஐயா அங்கே போகிற நம்ம காற்று சொல்லிக்கிட்டு மண் வருவாங்க.
நம்ம எப்படி கிண்டிக்கிட்டே இருந்தா ஆறிடுமா வந்து?
இறக்கியாச்சுங்க பாத்திரத்தை.
ஆ ஆறாம.
சரியா இருந்தாலும் குண்டுலேயே ஊற்றி வச்சிருந்தேன்.
நீ எங்கே கிளம்பிட்ட?
நான் வீட்டுக்கு போகிறேன், சாப்பிடணும்.
சாப்பிட்டு போயா? இங்கே போய் நில்ல.
குளிக்கல போகல. நான் வீடு ரைட்டும் போடல, ஒன்றும் போடல.
சரி போகிறேங்கிறியா?
இப்போ நான் போய் தான் பார்க்கணும்.
அங்கே என்ன சாப்பாடு?
மாவு கொஞ்சம் கொடுத்தா எப்படி பார்ப்போம்.
தோசை ஊற்ற போறியா?
தோசை ஊற்றினாலும்
சரி பார்த்து போ. வரணுமா விட? ஆயா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடுச்சுங்க.
இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஆறி ஆறி போனதும் குண்டில் தூக்கி ஊற்றி வைக்க வேண்டியதான். ஏன்னா ரெண்டு குண்டுக்கு வரும்னு நினச்சாங்க, ஒரு குண்டுக்கு கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க.
மஞ்சள் ஒன்று பண்ணக்கூடாது. கீழே கீழே இந்த பக்கம் அடிக்கிறான் பாரு.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் விடுறது.
அப்புறம்
இல்லை இல்லை.
ஒரு குண்டுக்கே வரலங்க, முக்கால் குண்டு தான் வந்திருக்கு. ஊற்றுனது போக இந்த கசடெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த கசடை துண்டை வச்சு புழிஞ்சோம்னா அதுலேயும் இருக்கிற ஆயில் பூரா வந்துடும். பார்த்தீங்கன்னா ஒரு குண்டில் முக்கால் தான் வந்திருக்கு. இதில் ரெண்டு குண்டு எடுத்து வைக்கிது அம்மா, அதிகமாக வர மாட்டேன்ட்டு.
எண்ணெய் காய்ச்சி வேற குண்டில் மாற்றி வச்சாச்சு. அதை இப்போ உங்கள்கிட்ட காட்டணும்னு சொன்னால் எண்ணெயினோட கலர் தெரியாது.
ஆமாம்,
அதை வந்து காலையில் வெளிச்சத்தில் எடுத்து காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நைட்டு வந்து எண்ணெய் காய்ச்சி குண்டில் எடுத்து வச்சாச்சு. அதை நைட்டு காட்டலான்னு பார்த்தா அது இருட்டில் வெளிச்சத்தில் வந்து தெளிவாக தெரியல. அதனால் காலையில் காமிக்கிறணும். இப்போ அந்த எண்ணெயை காட்டுறோம் பாருங்கள். இப்பயும் குண்டு உள்ள அப்படியே பார்த்தோம்னா தெரியாது, கொஞ்சம் ஒரு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது வந்து மண்டு வெளிச்சத்தில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெயை பாருங்கள் எப்படி கண்ணாடி மாதிரி இருக்கான்னு. இதான் வருஷத்துக்கு வருஷம் ஒரு டைம் ஆட்டுறது. இந்த வருஷம் ஆட்டி முடிச்சாச்சு. இதான் எண்ணெய். காலையில் காமிக்கிறேன்னா இந்த காமிச்சாச்சு.
இவ்வளோ எண்ணெயுமா நம்ம வருஷத்துக்கு யூஸ் பண்ணுறோம்.
இதை கொஞ்சம் சித்தி விட்டு கொடுக்கணும்ல. அது பார்ட்னர்ஷிப் நேற்று வரல, அதான் நம்ம கொஞ்சம் வச்சுதான் வந்து எடுத்து போகுது.
யார் போய் கொடுத்துட்டாரு சித்தி?